மேஷம் ராசி பலன் 2025 ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ஆகிய 3 மாத பலன். மேஷராசிக்கு ராசிநாதன் ஆன செவ்வாய் பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 29/7/2025 முதல் 14/9/2025 வரை செவ்வாய் பகவான் மேஷராசிக்கு 6ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். உங்களின் உழைப்பு உங்களுக்கு உயர்வு தரும் காலம். இந்த காலகட்டத்தில் செல்வம் செல்வாக்கு கூடும். எந்த ஒரு தொழிலையும் விருப்பத்துடன் செய்து சாதிக்கும் தன்மை உண்டாகும். வேலையில் பிரச்சனை வந்து சரியாகும். சில நேரம் தோல்வி வரும். பெரும்பாலான நேரங்களில் வெற்றி வரும். சில நேரம் நிம்மதியில்லாத நிலை உருவாகும். மருத்துவ செலவு கூடும். எதிர்காலம் பற்றி இவர் யூகித்து கணக்கிடுவது சரியாக இருக்கும். 15/9/2025 முதல் 27/10/2025 வரை செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு 7ஆம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். பொருளாதாரம் குறையும் நேரம். வரவு தடைப்படும். அரசாங்கத்தில் இருந்து உதவிகள் கிட்டும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றி பின்பு சரியாகும். 28/10/2025 முதல் 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிக ராசியில் இருக்கும் காலம். நல்ல குணம் அதிகமாக வெளிப்படும் நேரம். எல்லோரையும் அனுசரித்து போகும் குணம் உண்டாகும். வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். எல்லோருக்கும் தனக்கு தெரிந்த தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களை வழிநடத்தும் டீம் லீடர் ஆகும் நேரம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு அடையும் நேரம். சூரிய பகவான் மேஷராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 17/7/2025 முதல் 16/8/2025 வரை சூரிய பகவான் மேஷராசிக்கு 4ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம்.
எல்லோரிடமும் இனிமையாக பேசி எல்லோரிடமும் நல்ல மதிப்பை பெறும் நேரம். உயர் படிப்பு படிப்பவர் பட்டங்கள் வாங்கும் நேரம். நிலங்கள் சொந்தமாக அமையும் நேரம். அரசாங்கத்தால் செலவு வரும். அரசாங்க அதிகாரிகளால் தொல்லை வரலாம். கவனம். சிலர் வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்கக்கூடும். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை சூரிய பகவான் மேஷ ராசிக்கு 5ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம் படிப்பு படிப்பவர் வெற்றி அடையும் நேரம். உங்களை பற்றி உங்களுக்கு உங்களிடம் நிறைய திறமைகள் இருப்பதை நீங்கள் உணரும் காலம். 17/9/2025 முதல் 17/10/2025 வரை சூரிய பகவான் மேஷராசிக்கு 6ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். கல்வி தடைப்படும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை வென்று ஜெயம் கொள்ளும் திறமை மேம்படும் நேரம். தன்னை சுற்றியுள்ளவர் கஷ்டங்களை போக்கும் வழியை சொல்லிக் கொடுப்பீர்கள். ஆன்மீக பேச்சின் மூலம் வருமானம் வரும். மேடை பேச்சின் மூலம் வருமானம் வரும். 18/10/2025 முதல் 16/11/2025 வரை சூரிய பகவான் மேஷராசிக்கு 7ஆம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம் தொழிலில் தடை ஏற்பட்டு பின்பு சரியாகும். தவறான வழியில் செல்ல மனம் தூண்டும். அதை செய்தல் கூடாது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு உண்டாகும். சமாதானமாக போக வேண்டிய நேரம். புத பகவான் மேஷராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 18/7/2025 முதல் 3/8/2025 வரை புத பகவான் மேஷராசிக்கு 3ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம் படிப்பவர் முன்னேற்றம் அடையும் நேரம். நல்ல குணங்கள் வெளிப்படும் நேரம். எதிரிகளை வலை வீசி பிடித்து அழிப்பதில் வல்லவராக இருப்பீர்கள்.
செய்யும் வேலையில் உயர் பதவியும் சம்பள உயர்வும் கிட்டும் நேரம். அரசாங்க அதிகாரிகளின் நட்பு கிட்டும். தடையின்றி காரியங்கள் அனைத்தும் நடக்கும் நேரம். 4/8/2025 முதல் 25/8/2025 வரை புத பகவான் மேஷராசிக்கு 4ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். எதையும் செய்யக்கூடிய பலமும் தைரியமும் செல்வாக்கும் உடையவராக திகழும் காலம். தொழிலில் முன்னேற்றம் காணும் நேரம். செல்வாக்கு பெற்ற மனிதர்களின் நண்பர்களாக இருக்கும் காலம். அரசாங்க தேவைகள் அனைத்தும் கிடைக்கும் நேரம். எதிரிகள் உங்களிடம் சரணாகதி அடையும் நேரம். பாட்டனார் சொத்து உதவும் நேரம். பெரும் பணம் கிட்டும் நேரம். 26/8/2025 முதல் 11/9/2025 வரை புத பகவான் மேஷ ராசிக்கு 5ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். உயர்கல்வி கற்பதில் வெற்றி அடையும் நேரம். வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிட்டும். வேலையில் பதவி உயர்வு கிட்டும், சம்பள உயர்வு கிட்டும் நேரம். எதை செய்வதாக இருந்தாலும் பல தடவை யோசித்தே செய்யும் தன்மை மேலோங்கும். செய்யும் வியாபாரத்தில் செல்வச் செழிப்பு உண்டாகும். 12/9/2025 முதல் 29/9/2025 வரை புத பகவான் மேஷராசிக்கு 6ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். பணம் புகழ் கூடும் நேரம். தோப்புகள் சொந்தமாகும், வயல்கள் சொந்தமாகும். எதையும் திறம்படச் செய்யும் தன்மை அதிகம் இருக்கும். செலவுகள் அதிகமாகும். கடன் வரலாம். உல்லாச செலவு கூடும். 30/9/2025 முதல் 6/12/2025 வரை புத பகவான் மேஷராசிக்கு 7ஆம் இடமான துளாராசியில் இருக்கும் காலம். தொழிலில் கவனம் அதிகம் செலுத்த வேண்டிய நேரம். வரட்டு பிடிவாதம் அதிகம் இருக்கும். தொழிலில் இடைஞ்சல் வந்து சரியாகும்.
தாய் வழி பாட்டனார் சொத்து கிட்டும் நேரம். கணவன் மனைவி இருவரிடமும் ஏட்டிக்கு போட்டி இருக்கும். இருந்தாலும் இல்லறம் செவ்வனே நடக்கும். குரு பகவான் மேஷராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 11/5/2025 முதல் 8/10/2025 வரை குரு பகவான் மேஷராசிக்கு மூணாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். இந்த நேரம் உங்களுக்கு உங்கள் உறவுகளிடத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கூடும் நேரம். செய்யும் வேலையில் உயர் பதவி கிட்டும் நேரம். சம்பள உயர்வு அடையும் நேரம். குரு பகவானின் அருள் முழுமையாக கிட்டும் நேரம். வீடு வாகனம் சொந்தமாக அமையும். 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு பகவான் மேஷராசிக்கு நாலாம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். எல்லோரையும் கவரும் வண்ணம் வசீகர தோற்றம் உண்டாகும். லட்சுமி தேவியின் அருள் கிடைத்த வண்ணம் இருக்கும். எந்த தொழில் செய்தாலும், எந்த வியாபாரம் செய்தாலும், எந்த வேலை செய்தாலும் தொடர்ந்து முன்னேற்றமாக அமையும் காலம். கடவுள் நம்பிக்கை அதிகம் உண்டாகும் நேரம். தாயின் அன்பும் அவர் உதவியும் கிட்டும் நேரம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிட்டும். சிலர் வெளிநாடு பல செல்லும் நேரம். ஆலயங்கள் பல சென்று தரிசிக்கும் நேரம். தன் ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் நேரம். திருமணம் ஆகாதவர்க்கு திருமணம் ஆகும் நேரம். குழந்தை இல்லாதவர்க்கு குழந்தை கிட்டும் நேரம். சுக்கிர பகவான் மேஷராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/7/2025 முதல் 21/8/2025 வரை சுக்கிர பகவான் மேஷராசிக்கு மூணாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். செல்வ வளம் கொழிக்கும் நேரம். எதை எடுத்தாலும் முன்னேற்றமாக அமையும். தன் குறிக்கோளில் கவனமுடன் ஆழ்ந்த சிந்தனையுடன் செயல்பட்டு உழைத்து பணம் சேர்க்கும் நேரம். உறவுகளிடத்தில் நல்லவர் என பெயர் பெறும் காலம். இல்லற வாழ்க்கை இன்பமாக அமையும். இறை நம்பிக்கை கை கொடுக்கும் நேரம். 22/8/2025 முதல் 15/9/2025 வரை சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு நாலாம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது உடனே நடக்கும் நேரம். உயர்கல்வி படிப்பவர்கள் வெற்றியை அடையும் நேரம். சிந்தைக்கினிய, செவிக்கினிய, வாய்க்கினிய வார்த்தைகளால் எல்லோரையும் உங்கள் வசம் இழுத்து விடுவீர்கள். அரசாங்கத்தின் மூலம் இவருக்கு வேண்டிய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசியலில் உள்ளவர் சிலர் தலைவர் ஆகக்கூடும். சிலர் அரசாங்கத்தில் உயர் பதவிகள் அடையக்கூடும். 16/9/2025 முதல் 10/10/2025 வரை சுக்கிர பகவான் மேஷராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். எதையும் ஆராய்ந்து நுணுக்கமாகவும் திறமையாகவும் செய்து அலுவலகத்தில் புகழும் உயர் பதவியும் சம்பள உயர்வும் அடையும் நேரம். கணவன் மனைவி உறவு சற்று குறையும். உறவுகள் மூலம் வருத்தம் வரும். எல்லாம் சிறிது காலத்திற்கு பின்பு நல்லதாக மாறும். 10/10/2025 முதல் 3/11/2025 வரை சுக்கிர பகவான் ஆறாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். தொழிலில் சிறு சிறு இடைஞ்சல்கள் வந்து பின் சரியாகும். வீண் செலவுகள் கூடும். மருத்துவ செலவுகள் கூடும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் கடுஞ்சொற்களால் ஒருவரை ஒருவர் காயப்படுத்திக் கொள்ளும் நேரம். உடல் நல கோளாறு தோன்றி மருத்துவத்தின் மூலம் சரியாகும். வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை வந்து சரியாகும். நீங்கள் பணம் யாருக்காவது கொடுத்தால் திரும்ப கிடைக்காது. எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். சனி பகவான் மேஷ ராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 13/7/2025 முதல் தொடர்ந்து சனி பகவான் மேஷராசிக்கு 11ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். தொழில், வியாபாரம், வேலை, தொழில் நிரந்தரம் ஆகும் நேரம். வேலையில் ஒவ்வொரு கட்டமாக உயர்ந்து உயர் பதவி வகிக்கும் நேரம். அரசியலில் உள்ளவர்கள் மக்கள் செல்வாக்கை பெற்று உயர்ந்த சிகரத்தை அடையும் நேரம். தன் சுகத்தை மறந்து மக்களின் நலன் கருதியே பாடுபட்டு மக்களின் செல்வாக்கை பெறும் காலம். பணம் நாலா வழிகளிலும் வரும் நேரம்.
நீங்கள் காண்போர் அனைவருக்கும் உதவிகள் பல செய்து அவர்கள் அன்பை பெறும் காலம். பண செலவுகள் கூடும். ராகு பகவான் மேஷராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து ராகு பகவான் மேஷராசிக்கு 11ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். பெருமையோடும் புகழோடும் செல்வச் செழிப்போடும் வாழும் நிலை உருவாகும். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை அமையும். எதிரிகள் வலிய வந்து சமாதானம் செய்து கொள்வார்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களின் தொழில் திறமையை கம்பெனிகள் புரிந்து உங்களுக்கு உயர் பதவி தரும் காலம். கேது பகவான் மேஷராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து கேது பகவான் மேஷராசிக்கு 5ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். உயர்கல்வி கற்பதில் தடை ஏற்பட்டு பின்பு சரியாகும். கடந்த கால நினைவுகள் வந்து வந்து போகும். உறவுகளிடத்தில் சிறு சிறு மன வருத்தம் தோன்றி பின் சமாதானம் ஆகும். புத பகவானும் சுக்கிர பகவானும் சேரும் காலம் இருக்கிறது. அதாவது திருமாலும் லட்சுமியும் இணையும் காலம். இன்பத்திற்கும் பணத்திற்கும் ஒரு குறையும் வராது. இந்த உலகம் தேடுபவர்க்கே எல்லாம் தரும். இறைவன் உண்டு என்று இரு. இறை சிந்தனையை பலப்படுத்து. எப்பொழுதும் நல்லதையே நினைக்க பழகு. உடலுக்கு நலம் தரும் உணவுகளை மட்டுமே உண்ணப் பழகு. நல்ல செயல்களை மட்டுமே செய்ய பழகு. நல்ல நண்பர்களுடன் இருக்க பழகு. உன்னை சுற்றி எப்பவும் நல்ல சூழ்நிலையை அமைத்துக்கொள். வாழ்க்கையில் அடக்கம், பொறுமை, சத்தியம், தர்மம், குருபக்தி, இறை பக்தியில் இருப்பவனுக்கு நவக்கிரகங்களும் நன்மையை மாத்திரமே செய்வார்கள். நவக்கிரகங்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. உன்னை நீ மாற்று, எல்லாம் நலம் ஆகும். உங்கள் வாழ்க்கையை வளமானதாகவும் தரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் உணர்வு பூர்வமானதாகவும் உயர் புகழை அடையக்கூடியதாகவும் செல்வச் செழிப்புடன் கூடியதாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க நினைப்பவர்களுக்கான பதிவு.
ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். தினம் 108 முறை ஜெபம் செய்பவர்க்கு எக்காலத்தும் குறையாத ஒருநிலைப்பட்ட இறை நம்பிக்கை, இறுதி காலம் வரை நோய் இல்லாமல் இருக்கும் நிலை, பூரண ஆயுள், இறுதி காலம் வரை இளமையுடன் வாழும் நிலை, குன்றாத செல்வம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொண்ட வாழ்வு, எக்காலத்தும் உண்மை பேசும் மன உறுதி, இறுதி வரை புகழின் உச்சியிலேயே இருக்கும் நிலை, இறுதி வரை ஞான அறிவுள்ள கல்வி, உலகம் பாராட்டும் குழந்தை செல்வம், யாரையும் கண்டு பயப்படாத வீரம், கர்ணன் போல் இல்லை என்று சொல்லாத குணம், அன்பும் பணிவும் பண்பும் கொண்ட மனைவி, என் நிலையிலும் கலங்காத மனம், பாரபட்சம் இல்லாத நீதி, மலை போன்ற தங்க குவியலையும் தருவார் குரு பகவான்.